கதாநாயகி, வில்லி என எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் மிரட்டும் ரெஜினா, வித்தியாசமான கதைகளில் நடிப்பதையே பெரிதும் விரும்பக்கூடிய நடிகையாக இருக்கிறார். தமிழ், கன்னடம், தெலுங்கு என பல மொழிகளில் பிஸியாக நடித்து வருகிறார் நடிகை ரெஜினா கசாண்ட்ரா. படங்களில் பிஸியாக நடித்து வரும் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற இருப்பதாக சோஷியல் மீடியாவில் தகவல் பரவி வருகிறது. பாலாஜி மோகன் இயக்கத்தில் உருவான காதலில் சொதப்புவது எப்படி என்ற குறும்படத்தில் நடித்து அனைவரின் கவனத்தை ஈர்த்தார். அழகிய அசுரா, பஞ்சாமிர்தம் போன்ற திரைப்படத்தில் நடித்த இவர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக கேடி பில்லா கில்லாடி ரங்கா இந்த படத்திற்கு பின் இவர் அனைவருக்கும் தெரியும் முகமாக மாறினார். தற்போது தமிழ், தெலுங்கு, கன்னட திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வரும் இவர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடிகர் அஜித் குமார் நடித்து வரும் விடாமுயற்சி படத்தில் கமிட்டாகியுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால்.